அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். பள்ளிவாசல்கள் பாதைகளாக ஆக்கப்படுவதும் யுக முடிவு நாளின் அடையாளங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்டதே பள்ளிவாசல்கள் என்பதை நாம் அறிவோம். பள்ளிவாசல் பக்கமே தலை வைத்து படுக்காத சிலர் பள்ளிவாசலுக்குள் புகுந்து அடுத்த தெருவுக்கு செல்ல முடியும் என்றால் அதற்கு மட்டும் பள்ளிவாசலை பயன்படுத்திக் கொள்கின்றனர். இதுவும் யுக முடிவு நாளின் அடையாளமே. இறந்தவர்களை அடக்கம் செய்த இடத்தை காணும் மனிதன் நானும் இவனைப் போல் செத்திருக்க கூடாதா என்று கூறாதவரை யுக முடிவு நாள் ஏற்படாது என்பதும் நபிமொழி. அன்றைய சமுதாயத்தினர் எத்தகைய பிரச்சனைகளையும் துணிச்சலுடன் கையாண்டார்கள். ஆனால் ஆடல், பாடல், சினிமா, நாடகம் போன்றவற்றின் தாக்கத்தினால் மனிதர்களின் மனோ வலிமை குன்றிவிட்டது. எந்த பிரச்சனையும் அவர்களால் எதிர்கொள்ள முடியவில்லை. செத்து விடுவதுதான் பிரச்சனைக்கு ஒரே தீர்வு என்று எண்ணுகின்றனர். இதன் காரணமாகவே அதிகமான தற்கொலைகள் நடக்கின்றன. இதுவும் யுக முடிவு நாளின் அடையாளங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இப்படி பல நிகழ்வுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாளின் அடையாளமாக கூறியுள்ளார்கள். இனி நாம் இதுவரை நிகழாத அடையாளங்களை காண்போம். மறுமை நாளின் அடையாளங்கள் என்னவென்ன நடந்துவிட்டது என்பதை நாம் பார்த்தோம். இனி இதுவரை நடக்காத அடையாளங்கள் நிறைய உள்ளன. அது என்னவென்று நாம் காண்போம். யூதர்களுடன் நீங்கள் போர் செய்யும் வரை யுக முடிவு நாள் வராது. அந்த யுத்தத்தின் போது முஸ்லிமே, இதோ எனக்கு பின்னால் யூதன் ஒருவன் ஒளிந்திருக்கிறான் என்று பாறைகள் கூறும். கஅபா ஆலயம் சேதப்படுத்துதல். கஅபா ஆலயம் இறைவனால் பாதுகாக்கப்பட்ட ஆலயமாக இருந்தாலும் கால்கள் சிறுத்த அபிசீனியர்கள் அதை சேதப்படுத்துவார்கள் என்பது நபிமொழி. யூப்ரட்டிஸ் நதியில் தங்க புதையல். யூப்ரட்டிஸ் புராத் நதி தங்க புதையலை வெளியே தள்ளும். அதை காண்பவர்கள் அதிலிருந்து எதையும் எடுக்க வேண்டாம் என்பது நபிமொழி. கஹ்தான் இனமன்னரின் ஆட்சி. யமன் நாட்டு கஹ்தான் கோத்திரத்தை சேர்ந்த ஒருவர் தமது கைத்தடியால் மக்களை ஓட்டி செல்லும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது என்பதும் நபிமொழி. அடுத்தது அல் ஜஹ்ஜாஹ் மன்னர். ஜஹ்ஜாஹ் என்ற பெயருடைய ஒரு மன்னர் ஆட்சிக்கு வராமல் உலகம் அழியாது என்பதும் நபிமொழி. அடுத்தது எண்ணி பார்க்காது வாரி வழங்கும் மன்னர். கடைசி காலத்தில் ஒரு கலீஃபா தோன்றுவார். அவர் எண்ணி பார்க்காமல் செல்வத்தை வாரி வழங்குவார் என்பது நபிமொழி. அடுத்தது செல்வம் பெருகும். செல்வம் பெருகும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது என்பது நபிமொழி. ஒருவர் தனது தர்மத்தை எடுத்துக்கொண்டு சென்று இன்னொருவருக்கு கொடுப்பார். நேற்று கொடுத்திருந்தால் நான் வாங்கியிருப்பேன், இன்று எனக்கு தேவையில்லை என்று அந்த மனிதன் கூறிவிடுவான் என்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழியாகும்.
மாபெரும் யுத்தம். இரண்டு மகத்தான சக்திகளுக்கிடையே யுத்தம் நடக்கும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது. அவர்களுக்கிடையே மகத்தான யுத்தம் நடக்கும். இருவரும் ஒரே வாதத்தையே எடுத்து வைப்பார்கள். பைத்துல் முகத்தஸ் வெற்றி. யுக முடிவு நாளுக்கு முன் 6 காரியங்களை எண்ணிக்கொள்ளுங்கள். எனது மரணம், பைத்துல் முகத்தஸ் வெற்றி, கொத்து கொத்தாக மரணம், 100 தங்க காசுகள் ஒருவருக்கு கொடுக்கப்பட்டாலும் அதில் திருப்தி அடையாத அளவுக்கு செல்வ செழிப்பு, அரபுகளின் வீடுகள் முழுவதையும் ஆட்டி படைக்கும் குழப்பங்கள், மஞ்சள் நிறத்தவர்களுக்கும் உங்களுக்கும் நடக்கும் யுத்தம். அவர்கள் 80 அணிகளாக உங்களை நோக்கி வருவார்கள். ஒவ்வொரு அணிகளிலும் 12,000 பேர் இருப்பார்கள். இவை அனைத்தும் யுக முடிவு நாளின் அடையாளமாக இனிமேல் வரவிருக்கக்கூடிய அடையாளங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.